Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தரோட வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம், நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய தேவனை ஆபிரகாம் விசுவாசித்தார். அவர் விசுவாசித்ததினால் ஆபிரகாம் செய்த எல்லா காரியங்களிலும் கர்த்தர் உயர்வை தந்தார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் நாம் ஒரு காரியத்திலும் மாத்திரமல்ல, நாம் செய்கிற எல்லா காரியங்களிலும் நமக்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றே விசுவாசியுங்கள், கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வை கட்டளையிடுவார். ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.